எல்லா புகழும் இறைவனுக்கே. இதுவரை வீடியோ போடாத வருந்துகிறேன். தொடர்ந்து வீடியோ வரும். அண்ணாமலையார் சொந்த பாடல். அன்னையுமாய் தந்தையுமாய் அமைந்த எங்கள் ஆண்டவா, அன்னையுமாய் தந்தையுமாய் அமைந்த எங்கள் ஆண்டவா, திரு அண்ணாமலையின் அற்புதங்களை பகிர்ந்து நாங்கள் வேண்டவா, திரு அண்ணாமலையின் அற்புதங்களை பகிர்ந்து நாங்கள் வேண்டவா. அன்னையுமாய் தந்தையுமாய் அமைந்த எங்கள் ஆண்டவா, அண்ணாமலையின் அற்புதங்களை பகிர்ந்து நாங்கள் வேண்டவா. ஆதி முதல் அந்த வரை அண்ணாமலையானே, அகிலமெல்லாம் படைத்த எங்கள் அற்புத தேனே. ஆதி முதல் அந்த வரை அண்ணாமலையானே, அகிலமெல்லாம் படைத்த எங்கள் அற்புத தேனே. அண்ணாமலையின் பெயரை சொன்னால் முக்தி உண்டு நமக்கு, அண்ணாமலையின் பெயரை சொன்னால் முக்தி உண்டு நமக்கு. உன் ஆலயமே மக்கள் உள்ளம் நெஞ்சில் பயம் எதற்கு, உன் ஆலயமே மக்கள் உள்ளம் நெஞ்சில் பயம் எதற்கு. அன்னையுமாய் தந்தையுமாய் அமைந்த எங்கள் ஆண்டவா, திரு அண்ணாமலையின் அற்புதங்களை பகிர்ந்து நாங்கள் வேண்டவாம். எண்ணம் போல வைத்திடுவாய் என்னாலும் ஈசனே, எண்ணம் போல வைத்திடுவாய் என்னாலும் ஈசனே. இருப்போர்க்கும் இல்லாதவர்க்கும் கொடுக்கும் எங்கள் நேசனே, இருப்போர்க்கும் இல்லாதவர்க்கும் கொடுக்கும் எங்கள் நேசனே. கலியுகத்தை காக்க வந்த கடவுள் நீயப்பா, கலியுகத்தை காக்க வந்த கடவுள் நீயப்பா. உன் திருமுகத்தை காண வந்தோம் பரம்பொருளை நீயப்பா, உன் திருமு உன் திருமுகத்தை காண வந்தோம் பரம்பொருள் நீயப்பா. அன்னையுமாய் தந்தையுமாய் அமைந்த எங்கள் ஆண்டவா, அண்ணாமலையின் அற்புதங்களை பகிர்ந்து நாங்கள் வேண்டவாம். உனையன்றே அணுகூட அசையாதப்பா, உன் துணையின்றி மக்களுக்கு வாழ்வேதப்பா. உனையன்றே அணுகூட அசையாதப்பா, உன் துணையின்றி மக்களுக்கு வாழ்வேதப்பா. அருள் தரும் ஜோதியே அண்ணாமலையானே, அருள் தரும் ஜோதியே அண்ணாமலையானே. வரம் தரும் வள்ளலே உன்னை மறப்பேனா, அருள் தரும் ஜோதியே அண்ணாமலையானே. வரம் தரும் வள்ளலே உன்னை மறப்பேனாம். அன்னையுமாய் தந்தையுமாய் அமைந்த எங்கள் ஆண்டவா, அண்ணாமலையின் அற்புதங்களை பகிர்ந்து நாங்கள் வேண்டவாம். மலை போல துயரங்களை மாற்றுகின்ற தலைவா, மலை போல துயரங்களை மாற்றுகின்ற தலைவா. அண்ணாமலை மீது ஜோதியாக வடிவெடுக்கும் இறைவா, அண்ணாமலை மீது ஜோதியாக வடிவெடுக்கும் இறைவா. ஒரு நொடியில் உலகை படைத்த ஆண்டவனே, உன் கருணையெல்லாம் எல்லோருக்கும் தருவோனே. ஒரு நொடியில் உலகை படைத்த ஆண்டவனே, உன் கருணை எல்லோருக்கும் தருவோனே. அன்னையுமாய் தந்தையுமாய் அமைந்த எங்கள் ஆண்டவா, அண்ணாமலையின் அற்புதங்களை பகிர்ந்து நாங்கள் வேண்டவா.
பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.